வீட்டை சுற்றியும் ரெண்டு அடி இடத்துல தோட்டம் அமைக்க முடியுமா? ஆமாம் அப்படின்னு சபாஷ் போடக்கூடிய அளவில் இருக்குது இந்த குட்டி வீடு. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, இது வந்து ரெண்டு வயதான தம்பதிகளோட பச்சை கம்பளை சுற்றிய அழகான வீட்டு தோட்டம். எந்த விதத்துலையும் எங்களை ஃபோட்டோவோ வீடியோ காட்டாதீங்கன்னு சொன்னனால அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நான் இந்த வீடியோவில் காட்டலை. அவங்கள செடி வளர்க்க இடமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் போன வார கேள்விக்கான விடையும் இருக்குது, இந்த வாரம் ஒரு புதுமையான கேள்வியும் இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான தெரிஞ்சும் தெரியாத நிறைய செடி கொடிகளை இவங்க வளர்க்குறாங்க. பதினேழு வருஷமாக கும்பகோணம் வெற்றிலேயே வளர்த்துட்டு வராங்க. அதே நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. இப்போ இந்த அருமையான குட்டி தோட்ட வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாசல்லையே நின்று வணக்கம் சொல்கிற இந்த அரளிப்பூவை திரும்பி பார்க்காம என்னால் இருக்க முடியலை. மக்களே, இந்த வீட்டை சுற்றி சின்ன இடமா இருந்தாலும் ஏகப்பட்ட செடி கொடிகள் இருக்குது. அதுலேயும் விசேஷமாக நான் ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்ட மூணு இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ஒரு இயற்கை விரும்பியாக இருந்தால் இது உங்களை கண்டிப்பாக சந்தோஷப்படுத்தும். என்னோட ஒரு வீக் பாயிண்ட் என்னென்னா, எங்கே ஒரு சின்ன சின்ன புல் பூண்டு இருந்தால் கூட அதை கூட தொட்டு அது என்னன்னு பார்ப்பேன். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வெளியிலேயே மணத்தக்காளி, குப்பைக்கீரை, நித்திய கல்யாணி, முடக்கத்தான் கீரைன்னு எல்லாமே சுற்றிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்து முடிச்சா வேலைக்காகுமா? வாங்க வீட்டுக்குள்ளே இப்போ நம்ம போகலாம். கேட்டுக்கு மேலேயே பச்சை கிளியாக தொங்கிட்டு இருக்குது, என்ன சித்தி அப்படின்னு சொல்லி ஜெஸ்லின் என்கிட்ட கேட்டான். இல்லை, இது வெள்ளை எருக்கு செடியோட காயில அப்படின்னு சொல்லி அதை பறித்து காட்டினேன். நீங்கள் இந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? உள்ளே ஒன்றும் இருக்காது, வெறும் பஞ்சையாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வீட்டை சுற்றி வெறும் ரெண்டு அடி கேப்பில் தான் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்படி வைக்க உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல கேட்டுக்கு எந்த பக்கம் பார்த்துடலாம். கேட்டை திறந்த உடனே நம்ம டிசம்பர் பூ பாருங்கள். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சரித்திரம் மிக்கது. இதுதான் நம்ம கும்பகோணம் வெத்திலை. கொடியாக பார்த்துருப்பீங்க, ஆனால் குட்டி செடியாக பார்த்துருப்பீங்களா? நானும் இதான் முதல் முறையாக பார்க்குறேங்க. பதினேழு வருஷமாக படர விடாமல் குட்டி செடியாகவே வளர்த்து வராங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இது கூட மணிமகுடமாக இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி புவிசார் குறியீடு நம்ம கும்பகோணம் வெத்திலைக்கு கிடச்சிருக்கு. முதல்ல நான் பார்த்த உடனே இதை மிளகு அப்படின்னு தாங்க நினச்சேன். இதோட பூவை முதல் முறையாக இப்போ தான் நான் பார்க்குறேன். இதை தண்டு பாருங்கள், பதினேழு வருஷமாக இதை இப்படி வளர்த்துட்டு வராங்க குட்டி செடியாக. எப்படி இது நிற்கிது, சாஞ்சு கீழே விழாதா அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா ஒரு கயிறு வச்சு இங்கே எங்கேயுமா ஒரே ரெண்டு கட்டு தான் கட்டி வச்சுருக்காங்க. நைட் டியூட்டி முடிச்சுட்டு ரொம்ப சோர்வாக தான் இங்கே வந்தேன். ஆனால் இந்த பச்சை செடிகளையும் முக்கியமாக இந்த கும்பகோணம் வெத்திலையும் பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். சவைச்சு பார்த்தா இது வந்து மற்ற வெத்திலை மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கிறது மாதிரி தெரியுது. அநேக மருத்துவ குணங்கள் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேக்கு பார்த்துருப்பீங்க, கேக்கு செடி பார்த்துருக்கீங்களா? வாங்க வாங்க. அதுக்கு முன்னாடி போன வார கேள்வியோட விடையை பார்த்துடலாம். இது வந்து மூக்குத்திப்பூ, யாருமே சரியான பதில் சொல்லலை. இது என்னடா கேக்கை டெக்கரேட் பண்ணியிருக்கிறது மாதிரி தொட்டி செடியை டெக்கரேட் பண்ணியிருக்குன்னு கொஞ்சம் மேலே பார்த்தா இது நம்ம ரணக்கள்ளி. கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்களே, அதுதான். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு இலை ஆயிரம் குட்டி போடுமா. இப்போல்லாம் நான் போகிற தோட்ட வீடுகளில் ரணக்களி செடி இல்லாத வீடுகளே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது வளர ரொம்ப தண்ணி தேவையில்லை. அதனால இந்த படியில் கூட எப்படி விழுந்து முளைச்சி கிடக்குது பாருங்கள். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏதோ தலையில் வைக்கிற ஹேர் பின் ஹேர் கிளிப் மாதிரி இருக்குது. அனிதா எங்கே வா எங்கே வான்னு சொல்லி கஸ்தூரி அக்கா கூப்பிட்டாங்க. போய் பார்த்தா நம்ம முள் மஞ்சள் கனகாம்பரம் செடி தான். மொத்தமாக இங்கேயே நாலு வகை கனகாம்பரம் செடி பூ இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் முட்கள் இருந்தாலும் ரொம்ப ஆபத்தானவை கிடையாது. ஆக்சுவலாக எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலே இந்த வீடு தெரியும். ஆனால் இப்போ தான் முதல் முறையாக நான் வந்திருக்கேன். சொல்கிறதுக்கே கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. ஏன்னா வயதான தம்பதிகள் தங்கள் வீட்டை சுற்றி ரெண்டு அடி இடத்துல இவ்வளோ அழகாக செடி கொடிகளை வளர்த்து வராங்கன்னா பார்த்துக்கோங்க. என் கையில் இருக்கிற மற்ற ரெண்டு கனகாம்பரம் பூச்செடிகளும் அந்த பக்கமாக இருக்குது. அந்த சைடு போகும்போது நான் காட்டுறேன். கத்திரிக்காய் செடி இப்போ தான் பிஞ்சு விட்டு நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரையை சும்மா ஜம்முன்னு எந்த பூச்சியோ நோய் தாக்குதலோ இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்குது. பறிக்க சொன்னாங்க. ஆனால் வந்து முருங்கைக்கீரை பறிக்கிறத இன்னொரு நாளுக்கு ஒத்தி வச்சாச்சு. ஏன்னா இன்னைக்கு மனம் போல் மணத்தக்காளி கீரை இங்கே இருக்குது, அதை பறிக்கலாம். மணத்தக்காளி கீரை இங்கே பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. ஆனால் தண்டுகள் வந்து முத்தவே இல்லை, நின்றுட்டே பறிக்கிறது மாதிரி இருக்குது. அவ்வளவு மணத்தக்காளி கிடக்குது. அதுக்கு நடுவில் இது என்ன தெரியுதா? இது சுகர் செடி, அதாவது இன்சுலின் செடின்னு சொல்லுவாங்க. சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதோட இலைகள் வளவளப்பாக ஏதோ பச்சை பெயிண்ட் அடித்து வச்சது மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் பாருங்களேன், தரையில் படர்ந்து கிடக்குது எல்லாமே மணத்தக்காளி கீரை தாங்க. இந்த கீரைகளை கொஞ்சம் தேவைக்கு பறிச்சுட்டு அந்த பக்கமாக இன்னும் இருக்குங்க நிறைய விஷயங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இடத்துலையும் நீங்களும் உங்கள் வீட்டில் செடிகள் வச்சுருந்தீங்கன்னா என்னென்ன செடிகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இவங்க வீட்டில் நான் ஆச்சரியப்பட்டு பார்க்குற இன்னொன்று, எல்லாமே மண் தொட்டிலே வச்சுருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய அண்டா அண்டா தொட்டியாக இருக்குது. இது கூட பெரிய தொட்டி, அந்த சைடு காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ பெரிய தொட்டியில் வச்சுருக்காங்க தெரியுமா? இது வந்து நாலு மணி பூ. இந்த பூவை பார்க்கணுன்னா நம்ம சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான் வர முடியும். ரெண்டு கலரில் இருக்குது, வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும். இப்போ இந்த சைடு என்னென்ன செடி இருக்குன்னு பாருங்கள். வெறும் ஒரு அடி ஒன்றரை அடி கேப்பில் எவ்வளோ வச்சுருக்காங்க தெரியுமா? ஆச்சரியமாக இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பக்கம் பெரும்பாலும் மூலிகை செடிகளாகவே வச்சுருக்காங்க. அதனால மூலிகை பிடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கற்பூரவள்ளி செடியில் பாம்பாட்டம் வளைஞ்சு கிடக்குதா, இது எல்லாமே பிரண்ட கொடிகள் தான். இதோட மூடி எங்கே இருக்குது தெரியுமா? கேட்டுக்கு வெளியில் இருக்குது. இந்த எருக்கலை செடி இருக்குல்ல, அதுக்கு மூட்டிலே இருக்குது. அதுக்கு அடுத்து நிற்கிறது எல்லாமே கருந்துளசி. கருப்பு துளசி நிறையவே இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் போனீங்கன்னா வெள்ளை துளசியும் நிறைய நட்டு வச்சுருக்காங்க. நிற்கிறப்பவே நமக்கு ஒரு மாயாஜலமான ஒரு மனம். கற்பூரவல்லி, கருந்துளசி, வெள்ளை துளசி, சிறியானங்கை, கரிசலாங்கண்ணி அப்படின்னு ஒரு மூலிகை படையே இருக்குது. இளவட்டம் ஜெஸ்லின்ட்டையும் துளசி இலையை கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொன்னேன். அவன் எங்கே துப்பிடுவானு நினச்சேன், பரவாயில்ல சாப்பிட்டு பார்த்துட்டான். என்ன நாங்கள் மல்லிப்பூவை பார்த்ததே இல்லையான்னு கேட்பீங்க, அதுக்காக இதை காட்டலைங்க. இந்த தொட்டியை பாருங்களேன், மண் தொட்டி. இப்போல்லாம் இந்த தொட்டிகளை பார்க்குறது அரிதாகவும் பாதுகாக்கிறது ரொம்ப சுமையாகவும் கருதி இதெல்லாம் யாருமே வாங்குறதும் இல்லை. கால் போன போக்கில் அது பாட்டுக்கு இந்த கற்பூரவள்ளி செடியெல்லாம் படர்ந்து கொடக்கி கிடக்குது. அது பக்கத்தில் என்னடா இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு அதை தூக்கி அப்படியே பார்த்தா இதுவும் இன்னொரு தொட்டியில் தான் நிற்கிது. இதே மாதிரி பெரிய மண் தொட்டி. இந்த அழகு செடியோட பேர் எனக்கு தெரியலை. இது நிற்கிற தொட்டியில் இன்னொரு செடியும் நிற்கிறாங்க. கனகாம்பர பூ கலரில் அடுக்கு செம்பருத்தி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இலையெல்லாம் உதிர்த்து ஆள் உயரத்துக்கு வளர்ந்து நிற்கிறாங்க இந்த ரோஜா செடி. அதுக்கு பக்கத்துலேயே வித்தியாசமாக ஒரு செடி, ஆரஞ்சு கலரும் இல்லாமல் சிவப்பு கலரும் இல்லாமல் அழகாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது இந்த கனகாமரம் பூ. நான் ஏற்கனவே நான் காட்டினேன்ல. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கிற இந்த கத்திரி செடிக்கு அந்த பக்கம் நிறைய மணத்தக்காளி செடி இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா இருக்குது. பழங்கள் முத்த ஆரம்பிச்சிருச்சு. மணத்தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா சீக்கிரம் அவங்கள அழிக்கவே முடியாது. விதை விழுந்து வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் வந்துட்டே இருக்கும். நம்மளும் பறிச்சுட்டே இருக்கலாம். நாலு செவத்துக்குள்ளே ஏசிக்குள்ளே இருந்து என்ன வேண்டுமானாலும் நம்ம தயாரிக்கலாம். ஆனால் உணவு மட்டும் தரவே முடியாது. நம்ம மண்ணுக்கிட்ட வந்து தான் ஆகணும். கண் விழித்தது முதல் கதவு சாத்து வர இந்த பச்சை பசையில் இந்த செடிகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறதே ஒரு சொல்லப்படாத ஒரு சுகம்தான். இந்த வீடியோ எண்டிங்கில் இன்றைக்கான கொஸ்டின் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இதெல்லாம் வந்து கரிசலாங்கண்ணி தான், அதுவும் வெள்ளை கரிசலாங்கண்ணி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையவே இருக்குது. வித்து அடிச்சுட்டு வந்து இங்கே போட்டு முளைக்குது. இதெல்லாமே வெள்ளை துளசி. கருந்துளசி தான் வெள்ளை துளசியோட ரொம்ப நல்லது. வெள்ளை துளசியும் நல்லது தான். இந்த வீட்டை பற்றி ஒரே வார்த்தையிலே சொல்லணும்னா துளசிகளின் சாம்ராஜ்யம். ஏன் சொல்கிறேன்னா அந்த பக்கம் ஒரு சீனை காட்டுறேன் பாருங்க, அப்போ நீங்களே ஆமாம் அப்படின்னு ஒத்துக்குவீங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே வெள்ளை துளசி ராஜ்யம் தான். கனகாமரத்தில் நாலு கலர் காட்டினேன்ல, அதில் இதுவும் ஒரு கலர். இது அப்பா, அது ஒரு நல்ல ஒரு சிவப்பும் ஆரஞ்சும் சேர்ந்த கலரு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்னடா இது தலையில தட்டுதுன்னு அச்சத்தோட அண்ணாந்து பார்த்தா ஆச்சரியத்தின் உச்சங்க. அவ்வளோ அழகா இந்த செடி, கொடி வகை மஞ்சள் பூக்கக்கூடிய செடி. இதுக்கு பேர் வந்து மஞ்சள் அலமண்டா. தமிழில் வந்து மஞ்சள் பட்டின்னு சொல்கிறாங்க. வேறு எதுவும் பேர் உங்கள் சைடெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது. எப்படிடா இது அசால்ட்டாக இப்படி சுவர் மேலே படர்ந்து கிடக்குன்னு மேலே போய் பார்த்தா ஒரே ஒரு பிளாஸ்டிக் கயிறு கொண்டு இதை கட்டி வச்சுருக்காங்க. மற்றபடி கீழே இருக்கிற மூட்டில் இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ இந்த சைடு ஓரத்துக்கு வந்தாச்சு. அப்படியே திரும்பி வீட்டு சுவரோட என்னென்ன இருக்குன்னு பாருங்க. சிரியா நங்கையெல்லாம் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க காலி மனையை கூட இவங்க விட்டு வைக்கல. இதில் லெமன் நட்டிருக்காங்க. அது நல்லா காய்ப்புக்கு வந்திருக்குது. நிறையவே காய்ச்சிருக்குது. இந்த வெயில் சீசனில் சரியாக ஜூஸ் போட்டு டெய்லி குடிக்கலாம் போல். நம்மக்கிட்டையும் தேவைக்கு லெமன் பறிக்க சொன்னாங்க. ஆனால் போன வாரத்தில் நம்ம சுவாதி வீட்டு தோட்டம் பார்த்தோம்ல, அங்கே பறித்த லெமனே இன்னும் நம்மகிட்ட இருக்குது. அதனால் எதுக்கு வேஸ்ட்டாக வீடியோக்காக பறித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் பறிக்கவே இல்லை. இந்த மஞ்சள் பூச்செடியோட பின்னி பிணைஞ்சி ஈக்கு முல்லை படர்ந்து கிடக்குது. இது வந்து நாலு மணி பூவோட விதை. நானே ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கேன். பப்பாளி விதை இல்லைன்னா நல்ல மிளகு மாதிரியே தான் இது இருக்கும். இது வெள்ளை கலரு. பச்சை மிளகாயும் தக்காளியும் எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு கொட்டுற கிச்சன் கழிவுகள்லேருந்து தன்னாலே வந்துடும். இங்கேயும் கொத்து கொத்தா இந்த ரெண்டு மூணு செடியில் பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு. இது தக்காளி. காய்கறி தோட்டம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முதல் முயற்சியிலே தக்காளியும் பச்சை மிளகாயும் நம்ம கை கொடுக்கும். கீழே சின்னதாக இருக்க எல்லாமே வெள்ளை கரிசலாங்கண்ணி தான். இங்கேயும் ஒரு பச்சை மிளகா நல்லாவே காய்ச்சிருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு தக்காளி செடி நிற்கிது. இந்த செடி வச்சா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் சிறிய நங்கை செடி. பயங்கர கசப்பாக இருக்கும். பாம்பு கடிச்ச உடனே இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட கசப்புத்தன்மை தெரியலைன்னா விஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நானும் எடுத்து வச்சு பார்த்தேன். அப்பா ரொம்ப கசப்பு, ரொம்பனா ரொம்ப கசப்பு. பாவம் குட்டி தம்பி ஜெஸ்லின் வாயை கழுகுன பிறகு அந்த கசப்பு போகல சித்திங்கிறான். இன்னைக்கான கேள்வி இது. இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறது ஒரு கிழங்கு வகை சார்ந்தது. என்ன கிழங்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் க சொல்லுங்கள். இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச இடத்தையும் மிச்சப்படுத்தி உச்சா போகிறதுக்காக மட்டும் வைக்காமல் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முருங்கை, வாழை. இப்போ இருக்கிற விளைநிலங்கள் எல்லாம் விலை போனதுனால விவசாயம் இன்னைக்கு விடை பெற்றுட்டு, அதனால வீட்டிலையாவது ஒன்று ரெண்டு செடி கொடி மரத்தை வச்சு வரும் தலைமுறைக்கு நம்ம வாழ வழிவிடுவோம். இன்னொரு நல்ல வீட்டு தோட்டத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.